அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்ட அமைப்பு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் வருமோ அந்த காலகட்டம் ஒரு ஜாதகத்தில் பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அதிர்ஷ்டத்தை சொல்லும். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்து லக்னாதிபதியும் ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தியும் ஒரு காலகட்டத்தில் ஜாதகருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஈட்டித்தரும். பொதுவாக அஞ்சு ஒம்பது ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படவே கூடாது. ஐந்தாம் இடமும் பாதிக்கப்படக்கூடாது, ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியாக வந்து விட்டால் அது வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை தரும் அப்படிங்கிறதா நாம் தெரிஞ்சுக்க வேணும். உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதனாக ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்தாலும் அது மிகப்பெரிய பாக்கியமே. அந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே அந்த பர்டிகுலர் தசாபுத்தியில் தான் ஜாதகருக்கு செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும். அந்த தசாபுத்தி எதுன்னு பார்க்கணும். பொதுவாக அஞ்சு ஒம்பதில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி நன்மையை தரும் என்று சொன்னாலும் ஐந்தாம் இடத்து அதிபதியே உங்களுக்கு யோகியாக வந்துவிட்டால், ஐந்தாம் இடத்து அதிபதியின் அதாவது யோக கிரகத்தின் சாரத்தில் அதிக கிரகங்கள் நின்று விட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் மறுப்பதற்கில்லை. ஆக அதிர்ஷ்டம் என்பது ஐந்து ஒன்பதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. லக்னாதிபதிக்கும் ஐந்து ஒன்பதுக்கும் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலியே. இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.